வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல ஆன்மீக சிறுகதைகள் பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கடவுளை நம்புங்கள் நல்லதே நடக்கும் என்ற ஒரு சிறுகதையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். ஒரு முறை ஒரு ராஜா ஒரு கோவிலுக்கு தன் குழந்தை பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் செய்து கொண்டு இருக்கிறார். அப்பொழுது ஒரு பரம ஏழை வந்து வரிசையில் நிற்கிறான். அவனை பார்த்து மற்றவர்கள் முகம் சுளிக்க நின்று கொண்டிருக்கிறார்கள். இதை உணர்ந்த அந்த ஏழை, இவர்களுக்குத்தான் நம்மை பிடிக்கவில்லையே, வரிசையில் நிற்காமல் ஒதுங்கி நின்று எல்லோரும் அன்னதானம் பெற்ற பின்பு நாம் வாங்கி கொள்ளலாம் என்று தள்ளி நிற்கிறான். நேரம் போய்கொண்டே இருந்தது. அவன் வாயை திறந்து எதுவும் சொல்லவில்லை என்றாலும் மனதுக்குள் பெருத்த சோகத்தோடு நின்று கொண்டு இருக்கிறான். எல்லோருக்கும் தரப்படும் அன்னதானம் கூட நமக்கு கிடைக்கவில்லையே, இவ்வளவு காத்திருப்பு, எவ்வளவு போராட்டம், எவ்வளவு காத்திருப்பு, எவ்வளவு இழிச்சொல், போன ஜென்ம என்ன பாவம் செய்தேனே தெரியவில்லையே என்று தன் விதியை நினைத்து நொந்து கொண்டு இருந்தான். மாலை வரை அவன் காத்து கொண்டு இருந்தான். சரி, நமக்கு இன்று பட்டினி என்று எழுதியுள்ளது போல என்று, அப்பனே ஆண்டவா, என்னை ஏன் இப்படி படைத்தாய், ஏழையாய் என்னை பிறக்கச் செய்தாய் என்று கோபுரத்தை பார்த்து மனதில் உள்ள தன் குமுறலை சொல்லி கோயில் அருகே உள்ள குளத்தங்கரையில் அமர்ந்தான். குளத்து நீரை கையால் எடுத்து முகத்தை கழுவினான். பட்டினியில் சோர்வாக அங்கேயே அமர்ந்து கொண்டான். ராஜா அன்னதானம் கொடுத்து முடித்து அந்த படியில் காலார நடந்து வந்து கொண்டிருந்தார். என்னப்பா சாப்பிட்டாயா என்று ஒரு 10 அடி தூரத்தில் குளத்தில் தன் முகத்தை பார்த்து கொண்டிருந்த அந்த ஏழையிடம் கேட்டார். கேட்பது ராஜா என்று தெரியாமல் ஊரே சாப்பிட்டது, என் தலையெழுத்து இன்று பட்டினி என்று எழுதியுள்ளது ஐயா என்று விரக்தியாக சொன்னான். முகத்தை திருப்பாமல் குளத்து நீரை பார்த்தபடியே பதில் சொன்னான் அந்த ஏழை. அவன் சொன்ன பதில் ராஜாவின் மனதை உருக்கியது. என் முதல் குழந்தை பிறந்த நாளில் ஊர் மக்கள் யாவரும் பசியுடன் உறங்கக்கூடாது என்றுதானே நான் இன்று அன்னதானம் இட்டேன். ஒரு அப்பாவி ஏழை மட்டும் இப்படி விடுபட்டு உள்ளானே என்று அவர் அருகில் சென்று அவன் தோளில் கை வைத்து, மன்னித்து விடப்பா என்னை என்று மன்னர் கூறினார். ரொம்ப பசிக்கிறதா உனக்கு என்று கேட்டார். குளத்து நீரில் தலையில் கிரீடம், காதில் குண்டலம், நெற்றியில் திருநீர், முகத்தில் வாஞ்சை என்று ராஜா தெரிய திடுக்கிட்டு எழுந்தான் அந்த ஏழை. வா, இன்று நீ என்னோடும் குழந்தைகளோடும் ராணியோடும் விருந்து உண்ணலாம் என்று அரண்மனைக்கு அழைத்து சென்றார். அங்கு அவர் தேரில் ஏற்றி அமர வைத்து தன் அருகில் அமர வைத்து அழைத்து கொண்டு சென்றார். போய் குளித்து விட்டு வா என்று தனக்கென வாங்கி வைத்திருந்த புதிய ஆடைகளை எடுத்து அவனுக்கு கொடுத்தார். குளித்து புது ஆடை அணிந்த அவன் அறுசுவை விருந்தையும் ஏற்றுக்கொண்டான். சாப்பிட்டு முடித்து அவன் கையில் ஒரு குடம் நிறைய பொற்காசுகள் கொடுத்தார். இன்று நீ ஏழை இல்லையப்பா. இந்த பணத்தை வைத்து நீயும் விரும்பிய தொழிலை நேர்மையாக செய்து கௌரவமாக வாழ்வு நடத்து என்று வாழ்த்தினார். இதுவரை அமைதியாக இருந்த ஏழையின் கண்ணீரில் தாரை தாரையாக கண்ணீர் கொட்டியது. ஏனப்பா அழுகிறாய் என்றார் ராஜா. நான் இதுவரை பிறவியில் ஏழை என்று மட்டும்தான் நினைத்திருந்தேன் ராஜா. இந்த தருணம் நான் ஒரு பிறவியில் முட்டாள் என்பதை புரிந்து கொண்டேன் என்று சொன்னான். ராஜா ஏன் அப்படி சொல்கிறாய் என்று கேட்டார். வாழ்க்கையில் இன்றுதான் முதல் முறையாக கோபுரத்தை பார்த்து என்னை ஏன் இப்படி வைத்திருக்கிறாய் என்று ஆண்டவனிடம் கேட்டேன். கேட்ட சில நிமிடங்களில் உங்களை அனுப்பி என் தலை எழுத்தையே மாற்றிவிட்டார். கடவுளிடம் கேட்டால் நாம் கேட்பதை விட இன்னும் பல மடங்கு தருவார் என்று இன்று வரை புரியாமல் ஒரு முட்டாளாகவே இருந்துள்ளேன் என்று கடவுளை நினைத்து அழத் தொடங்கினான். இந்த கதையின் நியதி, நமக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்றால் சராசரியை விட மிக சிறந்ததாக ஒன்றை நமக்கு கடவுள் கண்டிப்பாக தருவார் என்று நீங்கள் நம்புங்கள். எப்பொழுதும் நல்லதே நடக்கும். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.